இப்போ ரீசெண்டா சீமான் அவர்கள் பேசினது பெரிய எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம். அஹ் அண்ணனை முறைச்சா நானே அடிச்சிருவேன் அப்படின்றது வந்துட்டு சரியானதா இருக்குமா சார்?
சீமான் அவர்கள் பல இடத்துல பதிவு பண்ணதுதான். ஏங்க, நான் வளர்ந்த இடமே அதுதான், எனக்கு கத்துக் கொடுத்த ஆசானே அவர் தான். அவரே பல இடங்கள்ல பேசியிருக்காரு. எனக்கே அவர் மேல ரொம்ப பற்று உண்டு, மரியாதை உண்டு. அவர் எதிர்த்தா நானே தான் எதிர்ப்பேன் அப்படிங்கிறத உட்பொருள், புரிஞ்சுக்க வேண்டிய பொருளுங்கிறது அதுதான். இந்த கட்சியில இன்னும் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டான ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க. திரு திருமாவளவன் அவர்களும் சாஃப்டான கேரக்டர் தான். ஆனா அவர் வந்து மேடையில பேசுகிற போதே ஒழுங்கா அடிக்கல அப்படின்றார். அவர் அஜெண்டா ட்ரிவனோட வராருன்னு தெரியுது இல்ல உங்களுக்கு? அந்த அந்த டைம்ல தெரியாம இருக்கலாம், நான் ஒத்துக்கிறேன், அந்த டைம்ல உங்களுக்கு தெரியாது. பட் யாரா இருந்தாலுமே டீல் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ரொம்ப சாஃப்டா அணுகிட்டு போயிட்டே இருக்கணும். அவர் வண்டியை பிடிச்சி தள்ளுறீங்க, மொத்த பெரிய இது பண்றீங்க, அவர் ஒண்ணு பார் கவுன்சிலுக்குள்ள ஓடுறாரு, திடீர்னு அந்த இடத்துல பாலிமர் மட்டும் வந்து ஊடகத்துல எடுக்கிறாங்க. இதெல்லாம் நமக்கு சந்தேகத்தை உருவாக்குது.
ரீசன்ட் டைம்ஸ்ல சீமான் அவர்கள் அவங்களோட அரசியலை ஸ்லோ டவுன் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க.
அண்மையில தமிழக அரசு சார்பா கோவை அவிநாசி மேம்பாலத்துக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்கன்னு தெரியுமா? ஜிடி நாயுடுன்னு மேம்பாலத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க.
நாயுடுன்னு வச்சு G D Naidu.
ஏன்டா ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறீங்களே, இதான் உங்க திராவிடம் செஞ்ச சாதனையா? சாதி பேரை கொண்டு வந்து பின்னாடி ஒட்டு பேர் வைக்கிறியே, மற்ற இடத்துல எல்லாம் சாதி பேரை நீக்கிற நீ இதுக்கு சாதி பேர் வைக்கிறியே, உன்னை ஒழிச்சு கட்டுறதாண்டா என் வேலைன்னு அதே பிரஸ் மீட்ல பேசினவர் தான் திரு சீமான். இதோ இன்னைக்கு ஃபாக்ஸ்கான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி திறந்துட்டோம், பதினஞ்சாயிரம் கோடியில முதலீடு, பதினாலாயிரம் பேருக்கு வேலை அப்படின்னாங்க. உடனே ஃபாக்ஸ்கான் ஐயா நாங்க பேசிட்டு தாயா வந்தோம், எனக்கு இதுக்கும் சம்மந்தம் இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. கெட்டிக்காரன் புழுகு கூட எட்டு நாள் நிற்கும், திமுக காரன் புழுகு என்ன அரை நாள்லயே அரை மணி நேரத்துல அழிஞ்சு போச்சு.
F T Politics நேயர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நம்ம கூட ஊடகவியலாளர் arulmozhivarman sir இருக்காரு. அவர் கூட பேசுவோம். வணக்கம் சார், எப்படி இருக்கீங்க சார்?
வணக்கம்மா, நலமா இருக்க நீங்க?
நல்லா இருக்கேன் சார்.
மிக்க மகிழ்ச்சி.
சார், சொசைட்டில எக்கச்சக்கமா அரசியல் ரீதியான பிரச்சனைகள் போயிட்டு இருக்கு. இப்போ ரீசெண்டா சீமான் அவர்கள் பேசினது பெரிய எதிர்ப்பலைகளை ஏற்படுத்தியிருக்கு அப்படின்னு சொல்லலாம்.
ஓகே,
அஹ் அண்ணனை முறைச்சா நானே அடிச்சிருவேன் அப்படின்றது வந்துட்டு சரியானதா இருக்குமா சார்? ஏன்னா என்ன பிரச்சனை என்ன போயிட்டு இருக்கு அப்படின்றது சரியா தெரியாம இந்த மாதிரி ஒரு ஸ்டேட்மெண்ட் எல்லாரும் முன்னாடி வைக்கிறது எந்த அளவுக்கு சரியா இருக்கும்?
இல்ல அடிப்படையில இது வந்து நீங்க சொல்ற மாதிரி இது ஒரு பெரிய பூதாகரமான பிரச்சனையா வந்து சிலர் தான் மாத்துறாங்க. நான் இது வந்து ஒரு பெரிய பிரச்சனையா நான் நினைக்கல.
ம்
ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து ஒரு பிரஸ் மீட்ல வந்து இந்த கொஸ்டின் அவர் கேட்டிருக்காங்க. அவங்க வந்து முதல்லயே அவர் சொல்லிட்டாரு, தவிர்க்க வேண்டியதுன்னு சொல்லிட்டாரு. அப்புறமா திரும்ப திரும்ப அவங்க கேட்கும்போது எங்க அண்ணனை முறைச்சா நானே தான் அடிப்பேன்றது வந்து பாத்தீங்கன்னா, எனக்கே அவர் மேல ரொம்ப பற்று உண்டு, மரியாதை உண்டு.
அடிப்பேன். ம்
அவர் எதிர்த்தா நானே தான் எதிர்ப்பேன் அப்படிங்கிறத உட்பொருள், புரிஞ்சுக்க வேண்டிய பொருளுங்கிறது அதுதான். நானே அவர் எதிர்த்தா நானே வந்து விமர்சனம் பண்ணுவாங்க, என்னங்க அவர் மத்தவங்க எதிர்க்கிறதா அப்படிங்க வேடிக்கை பார்ப்பங்கிறது தான் சீமானுடைய வெளிப்படுத்தக்கூடிய பொருளா நம்ம புரிஞ்சுக்க வேண்டியது.
ம்
சேம் டைம் வந்து அந்த இடத்துல அவங்க கேட்கறாங்க, என்னங்க அவர் வந்து அடிச்சாங்கிறாங்க, திருப்பி அவர் முறைச்சாங்கிறத பத்தி திருப்பி அவங்க பேசும்போது அப்படி சொல்றாங்க. நான் அதை வந்து ஒரு பெரிய ஒரு பொலிட்டிக்கல் பரபரப்புக்குரிய ஒரு விஷயம் விவகாரமா நான் வந்து பார்க்கல.
ஆனா நான் என்ன நினைக்கிறேன் அப்படின்னா, டாக்டர் திருமாவளவன் அவர்களுக்கு நேர்ந்து கூடிய இந்த விவகாரம் இருக்கு பாத்தீங்களா, இது வந்து சொசைட்டில ஒரு முக்கியமான ஒரு ஒரு வளர்ந்து வரக்கூடிய ஒரு பிரச்சனையா நான் பாக்குறேன்.
ம்.
யாராச்சும் ஒரு லீடரை, யாராச்சும் ஒரு தரப்பை வந்து எங்கேயாச்சும் ஒரு குறி வச்சு ஏதாவது ஒரு வேலையை பார்ப்போம், ஏதாவது ஒண்ணு பண்ணுவோம் அப்படிங்கிற ரீதியில தொடர்ச்சியா இயங்குற விஷயம் இருக்குல்ல, அது தேவையற்ற ஒரு விவகாரம்.
ம். ம்.
இப்போ இந்த வீடியோ காட்சிகளை வெளியிட்டதை தொடர் வன்னியரசு அவர்கள் போட்ட வீடியோ எல்லாம் கூட பார்க்கும்போது நமக்கு ஒரு சந்தேகம் கிளம்புது. அதை நீங்க தவிர்க்கவே முடியாது. இந்த வாகனம் வர்றதை ஒருத்தர் பார்க்கறாரு, பார்த்த பிறகு அந்த மேட்டுக்கு போறாரு, ரொம்ப தாமதமா இறங்குற மாதிரி தான் ஒரு தோற்றம் நமக்கு வந்து தெரிய வருதுன்னும் போது ஒரு சந்தேகம் இயல்பா எழும். அப்போ அந்த இடத்துல அந்த விவகாரத்தை பத்தி நீங்க வேற ஒருத்தர்ட்ட போய் கேட்டீங்க அப்படின்னா அவர் அப்படிதான் சொல்லுவாரு. இன்னொன்னு, சீமான் அவர்கள் பல இடத்துல பதிவு பண்ணதுதான், ஏங்க நான் வளர்ந்த இடமே அதுதான், எனக்கு கத்துக் கொடுத்த ஆசானே அவர் தான், அவரே பல இடங்கள்ல பேசியிருக்காரு. நீங்க எங்கேயாச்சும் வந்து நாம் தமிழர் கட்சியின் ஒருங்கிணைப்பாளர் திரு சீமான் அவர்கள் திருமாவளவன் அவர்களை வந்து விமர்சனம் பண்ணி திட்டி பகடி பண்ணி பார்த்திருக்கீங்களா? நீங்க டைரக்டா அவர் பேரு சொல்லி கூட கிரிட்டிசைஸ் பண்ண மாட்டாரு.
பண்ண.
ஆனால் விசிகாவின் தலைவர் திருமாவளவன் அவர்களுடைய மேடையிலேயே நாம் தமிழர் கட்சியை பத்தியும் அவருடைய சீமான் அவர்களை பற்றியும் கொச்சையா கேலியா பேசக்கூடிய விஷயத்தை இவர் பக்கத்துல இருந்தே பார்த்திருக்கிறாரு.
ம்.
இதை அந்த கட்சியினுடைய துணை பொதுச்செயலாளர் ஒருவரான திரு ஷானவாஸ் அவர்களை வந்து பாத்தீங்கன்னா ஒரு இடத்துல வந்து இது ரசிக்கத்தக்கது அல்ல, அதை தவிர்த்திருக்க வேண்டியதுதான் சொல்லி பேசியிருக்காரு. விகடன் கழுத்தை பேட்டி நினைக்கிறேன், I think so. So இது வரைக்கும் பண்ணாத ஒரு கட்சியினுடைய தலைமை வந்து இப்ப மட்டும் போய் திட்டிடுவாருன்னு பாத்தீங்கன்னா அது எந்த வகையில் நம்ம என்ன பண்ணணும்னா அந்த விஷயத்தை பகுப்பாய்வு செய்யணும்.
ம்.
ஒரு கட்சியினுடைய தொண்டர்கள் அதனுடைய பின்ப தலைவரை பின்பற்றவங்க ரொம்ப உணர்ச்சி வயப்படக்கூடாது. நீங்க டக்குன்னு இறங்கிப்பா போப்பா தலைவர் இருக்காருப்பா நகர்ந்து போய் வேற வேலையை பாருங்கப்பான்னு சொல்லிட்டு போயிடலாம். அதை விட்டுட்டு நீங்க போய் அவரை போயிட்டு முரண்டு பிடிக்க, அவர் உங்கள்கிட்ட முரண்டு, அவர் அஜெண்டா வராருன்னு தெரியுது இல்ல உங்களுக்கு. அந்த அந்த டைம்ல தெரியாம இருக்கலாம், நான் ஒத்துக்கிறேன், அந்த டைம்ல உங்களுக்கு தெரியாது.
ம்.
பட் யாரா இருந்தாலுமே டீல் பண்ற விதம்னு ஒண்ணு இருக்குல்ல, அது ரொம்ப சாஃப்டா அணுகிட்டு போயிட்டே இருக்கணும்.
ம். போயிட்டு.
அவர் வண்டியை பிடிச்சி தள்ளுறீங்க, மொத்த பெரிய இது பண்றீங்க, அவர் ஒண்ணு பார் கவுன்சிலுக்குள்ள ஓடுறாரு, திடீர்னு அந்த இடத்துல பாலிமர் மட்டும் வந்து ஊடகத்துல எடுக்கிறாங்க. இப்போ இதெல்லாம் நமக்கு சந்தேகத்தை உருவாக்குது.
ம்.
அது தேவையற்ற விவகாரங்கிறேன். நீங்க வந்து ஒரு முதிர்ச்சியான அரசியல் கட்சி, ஒரு மாநில கட்சினா கடந்து போப்பா, தலைவர் இருக்கிற வண்டியை வெளியே போப்பா, முடிஞ்சு போச்சு, அவ்வளவுதான்.
ம்.
அவ்வளவுதான் நீங்க டீலே பண்ணணும். அங்க போய் ரொம்ப முரண்டு பிடிக்கிறது, அடித்தடி பண்றதெல்லாம் தேவையில்லாத வேலை, அதை தவிர்த்துருக்கணும். நான் திரும்பியும் சொல்றேன், இதை வழக்கு கொண்டு போங்க, காவல்துறை கொண்டு போங்க, விசாரணை பண்ணுங்க, அதெல்லாம் வேற.
ம்.
பட் நம்ம வந்து எப்படி ரியாக்ட் பண்ணணும்னு ஒண்ணு இருக்குது.
விஷயம் இருக்கு.
என்ன கேட்கறாங்கன்னா, அப்ப அடிக்கிறவன் அடிப்பா, நீங்க ரியாக்ட் பண்ணாம இருக்கணுமானா, பொது இடத்துக்கு நீங்க வந்துட்டீங்க அப்படின்னா உங்களை வந்து வீழ்த்துவதற்கு கவிழ்ப்பதற்கு பல சதி வேலைகள் எல்லாரும் பண்ணுவாங்க.
நடக்கும்.
அப்போ நீங்க எல்லாத்தையுமே வந்து டீல் பண்ணி தான் ஆகணும். இது இன்னொன்னு, உங்க கட்சியினுடைய தொண்டர்கள் வந்து இன்னும் கொஞ்சம் பக்குவப்பட்டிருக்கலாம்ன்றது என் சந்தேகம்னா என்னுடைய கருத்து. அந்த கட்சியில இன்னும் பல பேர் வந்து பாத்தீங்கன்னா சாஃப்டான ஆட்கள் எவ்வளவு பேர் இருக்கிறாங்க.
ம்.
திரு திருமாவளவன் அவர்களும் சாஃப்டான கேரக்டர் தான். ஆனா அவர் வந்து மேடையில பேசுகிற போதே ஒழுங்கா அடிக்கல அப்படின்றாரு. அதெல்லாம் தேவையில்லாத நீங்க ப்ரொவோக் பண்ற மாதிரி இருக்கு. அதெல்லாம் அவர் தவிர்த்திருக்க வேண்டிய ஒரு வார்த்தைகள் தான். கண்டிப்பா அதை யாருமே ஆதரிக்க மாட்டாங்க. அட் the same time இந்த விவகாரத்துல சந்தேகம் இருக்குன்னா சந்தேகம் இருக்கு, எனக்கே ஒரு சந்தேகம் இருக்கு. எனக்கேனா நான் பார்க்கும்போது எனக்கு ஃபர்ஸ்ட் வேற கருத்து இருந்துச்சு, என்ன இது, இதை போய் என்ன அப்படின்னு இன்னொரு ஆங்கிள் வீடியோ பார்க்கும்போது நமக்கு சந்தேகம் வருது, என்னமோ நடந்திருக்கும் போல தெரியுது, யாரோ வந்திருப்பாங்க போல தெரியுதுன்னு சந்தேகம் வருது.
ம்.
அப்ப சந்தேகம் வர்றது இயல்பு தானே. அப்போ நீ காவல்துறைக்கு தான் கொடுத்தாகணும். அப்ப அதை ஒட்டி திரு சீமான்ட்ட கேட்கும்போது அவர் போற ஃப்ளோல ஒன்று சொன்னா அந்த ஃப்ளோவை பிடிச்சி தொங்கக்கூடாது. உங்களுக்கு புரியுதுங்களா? அவர் வந்து ஒரு ஒரு இது ஃப்ளோல சொல்றாரு, ஏங்க எங்க அண்ணனை முறைச்சா நானே தாங்க அடிப்பேன், இல்லைன்னா இது வந்து ஒரு எங்க அண்ணனை எதிர்த்தா நானும் தான் எதிர்ப்பேன் அப்படிங்கிறதுக்கான ஒரு ஒரு சொல்லாடல் தான் அது.
ம்.
அது பிடிச்சிக்கிட்டே என்னையும் அடிச்சிருவியா என்னையும் வெட்டிருவியான்லாம் கேட்கறது வந்து அவ்வளோ சரி ஓகே, தவிர்த்திருக்கலாம் தவிர்த்திருக்கலாம். ஆனா உட்பொருள் என்ன, சொல்ல வரக்கூடிய பொருள் என்ன?
சரி, இப்ப அரசியலே வந்துட்டு பேசுறத வச்சுதான் இருக்கு அப்படின்ற விஷயம் எல்லாத்துக்கும் தெரியும். அவரோட கரு என்ன அப்படின்றத தாண்டி அவர் எல்லாரும் முன்னாடியும் என்ன மாதிரியான வார்த்தைகளை பயன்படுத்துறாரு அப்படின்றது முக்கியமான ஒரு விஷயம் தானே.
இல்ல முக்கியமான விஷயம் இல்லைன்னு நான் மறுக்கல.
ம்.
ஆனா நம்ம எது அரசியல்னு மக்கள்கிட்ட கொண்டு போக வேண்டிய தேவை நமக்கு ஊடகங்களுக்கு தான் இருக்கு.
ம்.
இது அல்ல அரசியல், இதை கொண்டு போய் சேர்க்கணும் நம்ம வேலையும் கிடையாது.
கண்டிப்பா.
ஏங்க, ஒரு கட்சி தலைவருக்கு நடந்த ஒரு பப்ளிக்ல நடந்த ஒரு பிரச்சனைய இன்னொரு கட்சி தலைவர் பப்ளிக்ல வந்து பேசுறாருங்கிறது பிரச்சனையே கிடையாதுங்க.
ம். ம்.
சொசைட்டிக்கோ பொதுமக்களுக்கோ அரசியலுக்கோ தேவைக்கோ ஏதாவது பிரச்சனையா கிடையவே கிடையாது. ஆனா அதை பத்தி நம்ம பேசுறோம். காரணம் என்னன்னா, இது ஒரு பேசுறவர்களா மாறு. நீங்க சொன்னீங்க பாத்தீங்களா, பரபரப்பா பேசுறாங்க. இதான் பரபரப்பா பேசுவான். மக்களுக்கு சோறு இல்ல, தண்ணி இல்ல, சொத்து வரி, வீட்டு வரி, பெட்ரோல் டீசலு, காய்கறி விலை, இதெல்லாம் பத்தி பேசுறோம்னா பேச மாட்டான். இதான் பரபரப்பு செய்தியே கிடையாதா? மக்களுக்கு மின்சார கட்டணத்தால பிரச்சனையே கிடையாதா? சொத்து வரியால பிரச்சனையே கிடையாதா? அன்றாட ஆயிரம் பிரச்சனை இருக்குதுங்க மக்களுக்கு. இதோ இன்னைக்கு ஃபாக்ஸ்கான்னு சொல்லிட்டு ஒரு கம்பெனி திறந்துட்டோம், பதினஞ்சாயிரம் கோடியில முதலீடு, பதினாலாயிரம் பேருக்கு வேலை அப்படின்னாங்க. உடனே ஃபாக்ஸ்கான் ஐயா நாங்க பேசிட்டு தாயா வந்தோம், எனக்கு இதுக்கும் சம்பந்தம் இல்லைங்கிற மாதிரி பேசியிருக்கிறாரு. டாக்டர் அன்புமணி உங்களை அம்பலப்படுத்தியிருக்கிறாரு. கெட்டிக்காரன் புழுகு கூட எட்டு நாள் நிற்கும், திமுக காரன் புழுகு என்னப்பா அரை நாள்லயே அரை மணி நேரத்துல அழிஞ்சு போச்சுன்னு உங்களை பகடி பண்ணி பேசியிருக்கிறாரு. அதுக்கு என்ன பதில் கொடுக்க போறீங்க நீங்க?
சார், இன்னொரு பக்கம் இந்த விமர்சனமும் நிறைய போயிட்டு இருக்கு சார். ரீசெண்ட் டைம்ஸ்ல சீமான் அவர்கள் அவங்களோட அரசியலை ஸ்லோ டவுன் பண்ணிட்டாரு அப்படின்ற மாதிரி பேசிட்டு இருக்காங்க. ஏன்னா இப்போ ரீசெண்ட் டைம்ஸ்ல அவர் டிஎம்கேவை அடிச்சு பேசுறதோ இல்ல விமர்சிக்கிறதோ ரொம்பவே கம்மியா இருக்கு. அதுக்கு பதிலா ஏடிஎம்கேல இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் பண்ணிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அதை எடுத்து விமர்சனம் பண்ணி பேசிட்டு இருக்காரு. ரீசெண்ட் டைம்ஸ்ல இப்படி டிஎம்கேவை எதுவும் பேசாம எதிர்க்காம இருக்கிறதுக்கு காரணம் என்ன சார்?
எங்க எதிர்க்கல? ஏதாவது ஒரு உதாரணம் சொல்லுங்க. இந்த எத்தனை பாத்தீங்களா எதிர்க்கல?
சார், இப்போ நடந்த இதுல கூட அவர் வந்துட்டு டிஎம்கே பத்தி எதுவுமே பேச கிடையாது. ஏன்னா அவர் எப்படி பேசுவாரு, எந்த அளவுக்கு எதிர்ப்பாரு அப்படின்ற விஷயம்.
அண்மையில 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 தமிழக அரசு சார்பா கோவை அவிநாசி மேம்பாலத்துக்கு என்ன பேர் வச்சிருந்தாங்கன்னு தெரியுமா?
ஜிடி நாயுடுன்னு மேம்பாலத்துக்கு பேர் வச்சிருந்தாங்க.
நாயுடுன்னு வச்சிருந்தோம். ஜிடி நாயுடு.
ஏன்டா ஜிடி நாயுடுன்னு பேர் வைக்கிறீங்களே, இதான் உங்க திராவிடம் செஞ்ச சாதனையா? சாதி பேரை கொண்டு வந்து பின்னாடி ஒட்டு பேர் வைக்கிறியே, மற்ற இடத்துலலாம் சாதி பேரை நீக்கிற நீ இதுக்கு சாதி பேர் வைக்கிறியே, உன்னை ஒழிச்சு கட்டுறதாண்டா என் வேலைன்னு அதே பிரஸ் மீட்ல பேசினவர் தான் திரு சீமான். இப்ப எங்க திராவிட சமர சமரசம் ஆயிட்டாரு, திமுக ஆதரிச்சு பேசிட்டாரு. அதாவது என்னன்னா, அதாவது ஒண்ணு சொல்றோமா, வசதிக்கேத்த மாதிரி விமர்சனத்தை பண்ணவே கூடாது.
ஆனா அதையுமே கூட விமர்சனம் பண்ணிட்டு இருக்காங்க. ம்.
முதல்ல ஒரு கட்சியை இந்த கட்சியினுடைய பி டீமு, இது இந்த கட்சியினுடைய சி டீம்னு பேசுறதே அபத்தம், அவதூறு, அருவருப்பு. ஏங்க, இதே கட்சி பெரியார் அவர்கள் மீது விமர்சனம் வச்சப்போ என்னங்க சொன்னீங்க? பிஜேபியின் பி டீம்னு நீங்க. இப்ப இதே கட்சி தவெக விமர்சனம் பண்ணும்போது திமுகவோட பி டீமுங்கிறீங்க. மேட்டர் என்னன்னா, ஒரு ஒருத்தருடைய வசதிக்கு ஏற்ற ஒரு கட்சி எப்படி மாத்திக்க முடியும்? அந்த கட்சி தன் விமர்சனங்களை நேரடியாக வைக்குது. அது அரசியல் ரீதியா அணுகணுமே ஒழிய, இவர் இவருக்காக வேலை பார்க்கறாரு, இவர் இவருக்காக வேலை பார்க்கறாருங்கிறது ஒரு அபத்தமான விஷயமா இல்ல? என்னங்க இது பேச்சு? இப்ப தவெக அதிமுகவோட பி டீமா? இப்ப பாஜக அதிமுகவோட பி டீமா? இல்ல அதிமுக பாஜக? இதெல்லாம் கேட்கும் போதே நமக்கு நகைச்சுவையா இருக்கா இல்லையா? அதெல்லாம் இங்க விஷயம். ஒவ்வொரு கட்சிக்கும் தனித்துவமான கொள்கை, கோட்பாடு, தத்துவம் இருக்குது. இருக்கிற கட்சிகள் தமிழகத்துல இருக்குது, இல்லாத கட்சிகளும் இருக்குது ஒரு பக்கம், அது வேற. அந்த கட்சிகள் தங்களுடைய வேலையை பாக்குறாங்க. அந்த அந்த கருத்துக்கு பின்னாடி அவங்களுக்கு ஆயிரம் காரணம் இருக்குங்க.
ம்.
தவெக விமர்சனம் பண்றத திமுக பயன்படுத்திக் கொள்ளும் என்பதற்காகவே தவெக மீதான விமர்சனங்களை தவிர்க்க வேண்டிய தேவை நாம் தமிழர் கட்சி கிடையாது.
ம்.
இப்போ தமிழ்நாட்டுல உலக இந்தியா அளவுல எடுத்துக்கிட்டீங்கன்னா பிஜேபி விமர்சிக்க எந்த ஒரு கட்சி பெருசா இருக்கு சொல்லுங்க? காங்கிரஸ் இருக்கு. பிஜேபி வர்சஸ் காங்கிரஸ் இருக்கு.
ம்.
எதுக்கு திமுக பிஜேபி இருக்குன்னு கேட்பீங்களா நீங்க? கேட்க முடியாது. காங்கிரஸோட வேலை வேற, திமுகவோட வேலை வேற, இவங்க ரூட்டு வேற, அவங்க ரூட்டு வேற, ரெண்டு பேரோட வேர்களும் வேற வேற. ஆனா ரெண்டு பேரோட செயல்பாடு ஒன்னா இருக்கலாம். நீங்க நாம் தமிழர் கட்சி நீங்க அப்படிதான் பார்க்கணும். இன்னைக்கு தவெகவின் தலைவர் திரு விஜய் அவர்கள் கொள்கை எதிரி அரசியல் எதிரின்னு பேசுறாரு பாத்தீங்களா? அத பதினஞ்சு வருஷத்துக்கு முன்னாடி பேசிட்டு இருக்கிறவர் தானங்க அவரு. எங்க மனிதகுல விரோதி பாஜகன்னு யாராவது ஒருத்தரால் இதுக்கு மேல பேச முடியுமா? நீங்க சொல்லுங்க. விஜய் பேசியிருக்காரா? மனிதகுல விரோதி பாஜகவோடு ஒட்டுமில்லை உறவும் இல்லை இயேசு மேல ஆணை இப்ப ரீசெண்டா பேசியிருக்கிற ஒரு இடத்துல இன்டர்நேஷனல் புரோக்கர் மோடி அப்படிங்கிறாரு. என்னத்துக்கு இப்ப ஜிஎஸ்டி ரெண்டு அடுக்கா பிரிச்சிருக்கிற, அப்ப நாலு அடுக்கா நீ பிரிக்கும் போது நாங்கெல்லாம் பட்ட அவஸ்தைக்கும் அவமானத்துக்கும் வலிக்கும் வேதனைக்கும் மன்னிப்பு கேளு மோடின்னு கேட்கிறாரு. இதெல்லாம் வந்து விஜய் பேசிடுவாரா? இப்ப இவ்வளவு விமர்சனங்களை பாஜக மேலையும் திமுக மேலையும் வச்சவண்ணம் தான் இருக்கிறாரு. காட்சி ஊடகங்களுக்கும் மற்றவர்களுக்கும் எது தேவையோ அதை எடுத்துக்கிறான்.
ம்.
நிலத்தை இழந்தால் பலத்தை இழப்போம்னு ஒன்றரை மணி நேரம் ஸ்பீச் கொடுக்குறாரு ஒரு இடத்துல திரு சீமான். அதுல ரெண்டு நிமிடங்கள் விஜயை பத்தி பேசுறாரு.
ம். அத மட்டும் எடு.
விஜயை பத்தி ரெண்டு நிமிஷம் என்ன பேசினாரோ அதை பத்தி மட்டும் கட் பண்ணி போடுறான். ஏன்னா அவங்க நல்ல டிஆர்பி ரேட்டு ஏறுது. சரி, அதே இடத்துல பரந்தூர்ல கொண்டு போய் விமான நிலையத்தை வைக்கக்கூடிய இந்த திமுகவை ஒழிப்பேன் அப்படின்னு பேசுறதை நீ ஏன் போடல?
ம்.
ஏன் ஏன் திருவண்ணாமலையில செய்யாறுல சிப்காட்டுக்காக நிலத்தை எடுக்கிறேன்னு சொல்லி விவசாய நிலங்களை அழிக்கிற, இந்த திமுக ஒழிக்காம வேலை பார்க்க கூடாதுன்னு சொன்ன சீமானோட கருத்தை என்ன எடுத்து போடல? அப்போ உனக்கு எது தேவையோ நீ எடுத்துக்கிற, எடுத்துக்கிட்டு இவர் இதைத்தான் பேசினாரு இதைத்தான் பேசினாரு இவங்களுக்காக பேசுறாருன்னு சொல்றது வந்து ஒரு அவதூறு பிரச்சாரம், அவதூறு பரப்புரை. இது என்ன கேட்கறேன்னா, அரசியல் ரீதியா ஒரு ஒருத்தவங்களுக்கும் ஒரு ஒரு நிலைப்பாடு இருக்கும். இப்போ விஜய் அவர்கள் தொடர்ச்சியாக அதிகமாக எதிர்ப்பது திமுகவை, அடுத்த கட்டமா பாஜகவனா. அப்ப விஜய் அதிமுகவோட பி டீம்னு சொன்னா உங்களுக்கு அருவருப்பா இருக்குமா இருக்காது? அது அவருக்கே ஏத்துக்க மாட்டாரு. என்னங்க நீங்க? சரி, விஜய் இது வரைக்கும் அதிமுக எங்களை விமர்சனம் பண்ணி பேசியிருக்காரு? ஜீரோ.
பெருசா எந்த அளவுக்கு பெருசா இல்ல.
இல்ல, பேசவே இல்லை.
ம்.
ஒரே இடத்துல பேசும்போது சொன்னாரு, ஆஹ் இவங்களும் வந்து இந்த மாதிரி கூட்டணிக்கு போயிட்டாங்கன்னாரு.
ம். ம்.
வேற எங்கெல்லாம் பேசியிருக்கிறாரு? ஆனா தொடர்ச்சியா சீமான் அவர்கள் திமுக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, அதிமுக விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, காங்கிரஸ் விமர்சனம் பண்ணியிருக்கிறாரு, பிஜேபி விமர்சனம் பண்ணியிருக்காரு. எங்க இடத்துல இவங்களை கேட்கறாங்க தெரியுமா? சிபிஐ பாத்தீங்களா, சிபிஐ விசாரணை வேணான்னு திமுகவும் கேக்குது, சீமானும் கேட்கிறாரு. யோ, திமுக சிபிஐ விசாரணை வேணான்னு கேட்கறதுனுடைய டோன் வேற, அவங்க வைக்கிற ஆங்கிள் வேற, திரு சீமான் வைக்கிற ஆங்கிள் வேற.
ம். ம்.
மாநில தன்னாட்சி அப்படிங்கிற உரிமையை பத்தி பேசும்போது சிபிஐ வேணாம். அவர் இதுல மட்டும் சொல்லலைங்க, இதற்கு முன்னாடி பல வழக்குகளை நீ சிபிஐ போட்டு எண்ணத்தை கிழிச்சேன்னு கேட்கிறாரு.
ம். ம். ம்.
அப்ப தொடர்ச்சியா அவர் நிலைப்பாடு வந்து சிபிஐ வேணான்னு இருக்கு. திமுக அப்படிப்பட்ட வரலாறு கிடையாது. அவங்க போன முறை எதிர்கட்சியா இருக்கும்போது திமுக அதிமுக இருக்கும்போது சிபிஐ கொடு, சிபிஐ கொடு, சிபிஐ கொடு தான் கேட்டார் திரு ஸ்டாலின்.
ம்.
மாநில தன்னாட்சி உரிமைக்காக உருவாக்கப்பட்ட இயக்கம் சிபிஐக்கு தான் கேட்டுச்சு. இன்னைக்கு என்னமோ சிபிஐ கொடுத்தது வந்து தமிழக மக்கள் வேத வேதனைக்குரியது, உச்சநீதிமன்ற தீர்ப்புன்னு மரியாதைக்குரிய ஐயா முதலமைச்சர் பேசுறாரு. ஆச்சரியமா இருக்கு, ஆச்சரியமா இருக்கு.
ம்.
நீங்க திடீர்னு நீங்க மாநில சுயாட்சி, மாநில தன்னாட்சி, திராவிடம், என்னங்கப்பா அவங்களெல்லாம் பார்க்காத முகங்களா இன்னைக்கு இந்த முகத்தை பார்க்க வேண்டிய கால கொடுமைக்கு நம்ம தள்ளப்பட்டிருக்கோம். வேற ஒண்ணும் இல்லை. அதனால இஷ்யூ பேஸ்ல பேச வேண்டிய விவகாரத்தெல்லாம் ஒவ்வொருத்தவங்களுடைய முத்திரை பேஸ்ல பேசுனீங்கன்னா இப்படிதான் நடக்கும்.
ம்.
அது ஒன்றும் மாற்ற முடியாது, அதெல்லாம் கடந்து போக வேண்டியதுதான்.
இன்னைக்கு நிறைய தகவல் சொல்லியிருக்கீங்க சார். ரொம்ப நன்றி சார்.
மிக்க நன்றிமா.